ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சம் எஜுகேஷ்னல் டிப்ஸ் கொடுக்க போகிறோம் இந்த வீடியோவில். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம் அவேர்னஸ்க்காகன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம கிராமப்புறத்துலேருந்து ஸ்கூலுக்கு போகிற நிறைய ஸ்டூடெண்ட் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க சில விஷயத்தில். ஸோ அதுக்காக இந்த எஜுகேஷ்னல் டிப்ஸ் நம்ம வந்து இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். இது பேசிக் தான், கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி லேர்ன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளை சுற்றி இருக்கிற என்னென்ன எஜுகேஷன் சிஸ்டம் நம்மளை சுற்றி இருக்குன்னு பார்ப்போம். இப்போது state board and matriculations both are same தான். ஸ்டேட் போர்டுக்கும் மெட்ரிகுலேஷனும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸ் ரெண்டுத்துக்குமே ஒரே சிலபஸ் தான். ஸ்டேட் போர்டில் இங்கிலீஷை தவிர இது எல்லாத்தையுமே தமிழ்லேயே படிப்போம். மெட்ரிகுலேஷனில் தமிழை தவிர இது எல்லாத்துலேயுமே இங்கிலீஷில் படிப்போம். இதான் difference between state board and matriculation. இதுவே சிபிஎஸ்சிக்கு போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிஎஸ்சி அடிஷ்னலாக ஹிந்தி லாங்குவேஜ் ஆட் பண்ணுறது. இப்போ ரீஜனலாகவும் சில லாங்குவேஜ் நீங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே இருக்குது. ஐபி ஸ்கூல்ஸ், இது கொஞ்சம் பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். என்ன ஐபி ஸ்கூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் போர்ட் ஆஃப் education சொல்லுவாங்க. அப்படி என்ன இன்டர்நேஷ்னல் போர்ட் ஆஃப் education அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக இருக்கிற AI, robotic, modern engineering, advance learning process, quick learning process, so fast learning process, so இந்த மாதிரி இருக்கிற எல்லாமே இந்த ஐபி ஸ்கூலில் சொல்லி தருவாங்க. இந்த ஐபி ஸ்கூலை பொறுத்த அளவுக்கு நிறையா பேருக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் இதுலேயும் students படிக்கிறாங்க. கொஞ்சம் இப்போது எப்படி சொல்கிறது, மெட்ரோபாலிட்டன் சிட்டிலாம் இப்போ இந்த ஐபி ஸ்கூல் வந்துருச்சு, எல்லாருமே இங்கே சேர்ந்து படிக்கிறாங்க. இது அட்வான்ஸு. இது என்ன சார் இது state board, CBSE, IB school இப்படி அப்படி டிஃப்ரென்ஸ் கேட்டிங்க அப்படின்னா, இப்போ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் போர்ட் தான் சேம்னு சொன்னல, இதில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற வேலை வாய்ப்பை பெறுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துகிற இந்த குரூப் எக்ஸாம் 1லேருந்து 8 குரூப் வரைக்கும் எக்ஸாம் நடத்துகிறாங்க. இந்த எக்ஸாமினேஷன் காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணுறது இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே தான் CBSE, central board of education system. இப்போ நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறீங்க, ரயில்வே அந்த மாதிரி இதுக்கெல்லாம் போகிறதுக்கு ஹிந்தி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த சிபிஎஸ்சி ஸ்கூலை நிறையா பேர் விரும்பி படிக்கிறாங்க. ஐபி ஸ்கூலும் அதே போல் தான். நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் லெவலில் ஃபாரினுக்கு, அப்ராடுக்கு இங்கெல்லாம் போய் வேலை தேடணும், இல்லை வேலை பார்க்கணும், இல்லை உங்கள் அறிவை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா இந்த அபகஸ் அந்த மாதிரி ஸ்கூல்லாம் இப்போ நிறையா வந்துருச்சு. அது இல்லாமல் ஐபி ஸ்கூல்னு இப்போ தனியாக வச்சு நடத்துகிறாங்க. ஏஐ டெக்னாலஜி, அட்வான்ஸ் இன்ஜினியரிங். இப்போ நார்வே எல்லாம் வந்து மண் இல்லாமல் வீடு கட்டுறாங்களாம். ஐ மீன் நம்ம மண் இல்லாமல் வீடு கட்டுறதை பற்றி யோசிக்கவே மாட்டோம். அதெல்லாம் அட்வான்ஸ் இன்ஜினியரிங்கில் வரும். அது போல் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அது ஐபி ஸ்கூலு. இதுதான் வந்து இப்போதைக்கு நம்மள்கிட்ட இருக்கிற கரண்ட் education சிஸ்டம். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம சப்ஜெக்ட் வைஸாக பார்ப்போம். இப்போ நம்ம கிராமப்புற மாணவர்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். ஸோ நம்ம படிக்கிற major subject Tamil, English, maths, science, social science. இதில் ஒரு ஒரு சப்ஜெக்டாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம தமிழை பார்ப்போம். ஏன் நம்ம ஃபஸ்ட்டு தமிழை பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு தமிழ் எழுத படிக்கவே வரமாட்டுது. ஸோ அது மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்காக தான் இருக்குது, கிராமப்புறத்துலேருந்து போடுறவங்களா இருந்தாலும் சரி, நகரப்புறத்துலாம். ஸோ ஏன்னா இப்போ இருக்கிற தமிழ் ஆசிரியர்கள் யாரும் கொஞ்சம் விளக்கி சொல்லிக் கொடுக்கறது கிடையாது, ஈஸியாக புரிகிற மாதிரி. ஸோ நம்மளால் முடிஞ்சதை ட்ரை பண்ணிருக்கோம். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். ஓகே, இப்போ tamil எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாலுமே இங்கே யாருக்கும் தெரிய மாட்டுது. ஸோ that அதுக்கான டெஃபினேஷன் மட்டும் நான் பேசிக் தமிழில் இருக்கிறத மட்டும் கொடுத்துட்றேன். இப்போ உயிரெழுத்து எத்தனைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆவுலேருந்து அவு வரைக்கும் 12 எழுத்து. மெய்யெழுத்து அது போல் 18ன்னு தெரியும், இக்குலேருந்து இன்னும் வரைக்கும். உயிரெழுத்து ஓரளவுக்கு ஈஸியாக எழுதிடுறாங்க. பட் மெய்யெழுத்து எழுதுறது கஷ்டப்படுறாங்க. ஸோ அதுக்காக இந்த மெய்யெழுத்தை மூணாக பிரிச்சிருக்கோன்னு வச்சுக்கோங்க நம்ம, வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு. இது புரியறதுக்காக நம்ம கொண்டு வந்த ஒரு சிஸ்டம்னு வச்சு பார்ப்போம். இப்போ வல்லின எழுத்துக்கள் 6, மெல்லின எழுத்துக்கள் 6, இடையின எழுத்துக்கள் 6, மொத்தம் 18 எழுத்துக்கள். கசட தபர சின்ன வயசில் எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. இப்போ இருக்கிறவங்க சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியல, இருந்தாலும் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. மெல்லினம் ஞங்கனா நமன, இடையினம் எரல வழல. இந்த 18 எழுத்தையும் லைனாக எழுதுக்கணும். லைனாக எழுதுனாக்கா மெய் எழுத்துக்கள் வராது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வல்லின எழுத்துக்களை கசட தாபரன்னு கொஞ்சம் கேப் விட்டு எழுதிக்கோங்க, பார்த்தீங்கன்னா புரியும். கொஞ்சம் கேப் விட்டு எழுதியிருக்கேன்னா கசட தாபரன்னு. இந்த வல்லின எழுத்துக்கு இடையில வர்றது மெல்லினம், பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கு இஞ்சி, அது நடா இங்கே புள்ளி வைக்காமல் இருக்குது, இங்கே புள்ளி வச்சிருக்குன்னு கேட்காதீங்க. இது புரியறதுக்காக. மெய் எழுத்து அப்படின்னா புள்ளி வச்சு வர்றது மெய் எழுத்துக்கள். இங்கே புரியணுன்றதுக்காக அப்படி எழுதியிருக்கேன். இந்த வல்லின எழுத்துக்கு இடையில வர்றது மெல்லினம். இந்த வல்லினத்துக்கும் மெல்லினத்துக்கும் இடையில வர்றது இடையினம். இதை மட்டும் தனியாக நான் வந்து உங்களுக்கு இங்கே ட்ரா பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது இடையின எழுத்துக்கள், எரல வழல. இந்த இர்ரும் இன்னும் கடைசியாக வரும். இதை ஒண்டி பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்படி நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா students ஈஸியாகவும் புரிஞ்சுப்பாங்க. இப்போ எழுத்துக்களோட எண்ணிக்கைக்கு வரேன். இப்போ tamil எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாக்கா ஒரு 1வது படிக்கிறதுலேருந்து 5வது படிக்கிறது, ஏன் நீ 12வது படிச்சுட்டு வந்த வெளியில் வந்த பசங்களுக்கு கூட சில பேருக்கு சொல்ல தெரியல. எல்லாரையும் சொல்லலை. இப்போ குறிப்பிட்ட திடீர்னு போய் யார்ட்டையாச்சும் காலேஜ் படித்த பையன்கிட்ட கூட tamil எழுத்து எத்தனைடா அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறான்னா அவனும் சொல்கிறதுக்கு தெரியல. இன்னும் கொடுமையான விஷயம் என்னன்னாக்கா tamil எழுதுறதுக்கே யாருக்குமே வரலை. ஸோ இந்த பேசிக்னாச்சும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இது. இப்போ எழுத்துக்களோட எண்ணிக்கைன்னு பார்க்கணும்னா உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து தான் உயிர்மெய் எழுத்தை கொண்டு வருது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும். இப்போது நாங்கள் படிக்கும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போ உடம்பு வந்து மெய்யின்னு சொல்கிறோம், அதை அப்பான்னு வச்சுப்போம். உயிரெழுத்து வந்து அம்மான்னு சொல்கிறோம், அதை ஆன்னு வச்சுப்போம். அதாவது அம்மா அப்பா ஈக்குவல் டு குழந்தைங்க அப்படின்னு வச்சுப்போம். ஒரு உயிரெழுத்தும் ஒரு மெய்யெழுத்தும் சேர்ந்ததுன்னா ஒரு உயிர்மெய் எழுத்து பிறக்குது. ஸோ that இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது மொத்தம் 12 உயிரெழுத்து, 18 மெய்யெழுத்து. ஸோ இதை நீங்கள் வந்து பெருக்கல் செஞ்சாலே, அதாவது மல்டிஃபிகேஷன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உயிர்மெய் எழுத்து எத்தனைன்னு தெரிய வந்துடும். ஸோ 216 உயிர்மெய் எழுத்து வந்துடுது. அதுக்கப்புறமா உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18, ஆயுத எழுத்து 1, tamil எழுத்துக்கள் மொத்தம் 247. ஈஸியாக வந்துச்சா? இந்த ஆயுத எழுத்தை பற்றி சொல்கிறான். இதை இக்குன்னு சொல்கிறான் முக்கால்வாசி பேர். இது அக்துன்னு நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, அக்திலார் அக்து அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இது அக்கு அப்படின்னு படிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியல, இக்குன்றாங்க, ஏதோ வித்தியாசமாக அக்திலார் அந்த ப்ரொனவுன்சியேஷனில் வரணும். இது ஆயுத எழுத்து. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 247 எழுத்து. ஸோ இது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டீச்சர்ஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ நான் சொன்ன விஷயம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு புரியுதோ இல்லையோ, டீச்சர்ஸுக்கோ இல்லை பேரண்ட்ஸுக்கோ புரிஞ்சுதுன்னா நீங்கள் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. இந்த வீடியோ போட்டதுக்கு முக்கால்வாசி காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னமும் எங்கள் ஊரில் நான் தான் மொய் எழுதின்னு இருக்கேன். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் யாராச்சும் மொய் எழுத சொன்னால் எனக்கு தமிழ் வராதுன்னு சொல்கிறான். தமிழ் எழுதுறதுக்கு அந்த அளவுக்கு வராது, துணைக்கால் பிரச்சனை இருக்குது, ரெட்டை கொம்பு ஒத்த கொம்பு எங்கே போடணும்னு தெரியல. ஏன் இப்போ இருக்கிற டீச்சர்ஸ்லேயே கேட்டிங்கன்னா இந்த டன்னகரம் ரன்னகரம், இந்த டன்னகரம்னா என்ன, இந்த ரன்னகரம்னா என்ன, இதெல்லாம் சொல்லி தரதில்லை. எங்கே 3 சுழின்னு வரும், எங்கே 2 சுழின்னு வரும், இதெல்லாம் அவங்களுக்கே தெரியறதில்ல. ஸோ that இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா பின்னாடி வர்ற அவங்க சந்ததிங்க கொஞ்சம் தமிழில் கொஞ்சம் ஓரளவு எழுத படிக்க தெரியலனாலும் கொஞ்சம் அவேர்னஸ் உங்களால் க்ரியேட் பண்ண முடியும். எழுத படிக்கவனாச்சும் கற்றுக்கோங்க தமிழை. தமிழ் வராதுன்னே சொல்லி ஒதுக்கிடாதீங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் English maths Tamil, sorry English maths science social science இது எல்லாத்தையும் பற்றியும் வீடியோ போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்துச்சுன்னா நம்ம நிறையா வீடியோ போடலாம். Thank you.